வாழ்வோம் அளிப்போம். இதுக்கு தான் நான் உங்களுக்கு ஞான வெளியில எல்லாத்தையுமே ஒரு ரெப்ரசன்டேட்டிவா கொடுத்துருக்கேன், சிம்பிளா கொடுத்துருப்பேன். நீங்க ஒரு மெம்பர் ஆயிட்டீங்க, ஞான வெளியில மெம்பர் ஆயிட்டா, டீச்சர் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, மெம்பர் ஆயிட்டா மஸ்ட் வந்து உங்க நீங்க வாழக்கூடிய இடத்துல, நான் ஒரு ரூம்ல இருக்கேன், வாடகை ரூம்ல இருக்கேன், என் ஃப்ரெண்டு ரூம்ல இருக்கேன், what ever it's, அங்க இருக்க தானே செய்றீங்க. எங்க இருந்தா என்ன இல்லையா? நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன இருக்க வேண்டும்? நீர் சக்தி வேண்டும், நீர் வேண்டும். ஒரு கும்பத்தில் அல்லது ஒரு பாத்திரத்தில் நீர் வைத்து தினமும் காலையில் அந்த நீரை நான் சொல்லி கொடுத்துருப்பேன். எந்த விரலால?
மோதிர
மோதிர விரலால். மோதிர விரலால் தொட்டு மூன்று இடங்களில் வைக்க வேண்டும். எங்க? இந்த கழுத்தினுடைய குழியில் இல்லையா, கழுத்து குழியில், அப்புறம் நெற்றி போட்டில், அதுக்கு பிறகு உச்சி. இந்த மூன்று இடத்தில் நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நீரை தொட்டு, நீரை தினசரி நீங்க மாத்திக்கொண்டே இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் புதுசாக நீரை மாற்றிக்கொண்டு இந்த மாதிரி தொட்டு வைக்க வேண்டும். அந்த மூன்று இந்த மூன்று நிலை வந்து பாத்தீங்கன்னா ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம். இங்கேயே உங்க சிரத்துக்கு மேல இந்த உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க. அங்கேயே நான் உங்களுக்கு குறியீடு கொடுத்துட்டேன். உங்களுடைய ஆயுள் எங்க இருக்குது? நீங்க ஒருத்தனை கொல்லணும்னு என்ன பண்ணணும்னா சங்க அறுத்தா போதும்பா, கண்ணை குத்துனா போதும், நெஞ்ச குத்துனா போதும், வயிற்ற குத்துனா போதும்னு இல்லை. முதல்ல என்ன பண்ணுவான்? கழுத்தை பிடிச்சி நிறுத்துவான். அந்த கழுத்து குழியில மூச்சோட்டத்தை நிறுத்துவோம் இல்லையா? அப்ப ஆயுள் எங்க இருக்கிறது? எங்க இருக்கு? சிவபெருமானை காப்பாற்றுவதற்காக உமாதேவி என்ன பண்ணுவா? அந்த கழுத்தை எடுத்து பிடிச்சுக்கிட்டா விஷம் உள்ள இறங்காம இருக்குது. கழுத்து தான் உங்களுடைய உயிர்நிலை ஸ்தானம், இந்த இடம். அப்ப இங்கதான் முதல்ல வைக்கணும் ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம். தினசரி காலையில இந்த மூன்று நிலைகளை நீங்க செய்துட்டாலே நீங்க ஞானத்தில் பயணிக்கிறீர்கள். You are the student of ஞானம். அங்கே நீங்க முடிவு பண்ணலாம். அதை செய்யல நீங்க பயிற்சியிலே இல்லை. அதுக்கு பிறகு தான் குரு வாருவார். முதல்ல இந்த நிலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம வாழ்கிற இடத்தில் தினசரி என்ன வச்சுக்கணும்? நீர் வை. அதுக்குதான் உங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன். அந்த நீரை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா, மூன்று சித்தர்களை உங்களுக்கு பாதுகாப்புக்கு வழங்கப்படுகிறது. யாரு? காலாங்கிநாதர், அதுக்கு பிறகு கொங்கணவர், அதுக்கு பிறகு
திருமூலர்.
அப்படி மூன்று நிலை ஞானத்துல இந்த காலத்துல எல்லாருமே இந்த மூன்று சித்தர்களை நம்முடைய வழிகாட்டிகளாக பாதுகாப்புக்காக வைத்தே ஆக வேண்டும். இந்த மூன்று சித்தரை வணங்கியே ஆக வேண்டும். இதை ஒரு நாள் நீங்கள் வந்து விட்டாலுமே உங்க பயிற்சி அறுபட்டு விடும், பலன் தராது. நல்ல ஞாபகம் வைங்க. நமக்கு என்ன வேணும்? ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், அவ்வளவுதான். அப்ப அந்த ஆயுள் என்பது எங்க இருக்கிறதுனா உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிறது இல்லையா? நோய் வராமல் தடுப்பதில் இருக்கிறது. அப்ப அது எதுக்கு நீர் எதுக்குன்னா எந்த நோயும் உங்களை அணுகாமல் இருப்பதற்கு. உடம்புக்கு என்ன வரக்கூடாது? நோய் வரக்கூடாது. நோய் வந்தாலே முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த நோய் இல்லாத ஒரு நிலையை நீங்கள் அனுசரித்தாதான் ஆயுளை நீங்க எட்ட முடியும். அதுக்கு யார் கை கொடுக்கணும்? காலாங்கிநாதர் இல்லையா? அது நீரை வைத்து வழிபடணும். அப்ப ஞானத்தினுடைய முதல் துவக்கமே எங்க ஆரம்பிக்கணும்னா உடம்பை நல்லா பாதுகாப்பதில் தேவை, ஆரோக்கியத்தில் தேவை, ஆயுளில் தேவை. நல்ல ஞாபகம், ஆயுள்.